நீங்கள் பாட வேண்டியது ஆண்டவரே எங்கள் எங்கள் இறைவும் குரல் கேட்க இறை வாக்கியங்களை இறைவா உம் இறை பணி ஆற்ற நீர் தேர்ந்தெடுத்து திருப்பொழிவு செய்த திரு அவை பணியாளர்களை ஆசீர்வதியும் அவர்கள் தாங்கள் அழைக்கப்பட்டதின் மேன்மையை உணர்ந்து தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களை இறை வழிநடத்த வழி நடத்த வேண்டும் என்று இறைவாவும் என்றோம் எங்கள் மன்றாட்டை கே அரசர்களை தேர்ந்தெடுத்தவரே எம் இறைவா எம் தாய் திருநாட்டையாலும் ஆட்சியாளர்களை ஆசீர்வதியும் நாட்டின் வளங்களை பேணி காக்கவும் நாட்டின் செல்வங்களான மக்களை நீதி நெறியில் வழி நாட்டு மக்களின் தேவையை அறிந்து திட்டங்களை தீட்டி செயல்படுத்தவும் வேண்டும் என்று இறைவா உண்மை வன்றாடுகின்றோ

தேவையான வரங்களை அருள வேண்டும் என்று இறைவா உண்மை கேட்டரு விடுதலையின் நாயகனே இறைவா எங்கள் நாடு விடுதலைந்த இந்நாளில் உம்மை போற்றி புகழ்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் இவ்விடுதலைக்காக உழைத்து உயர் நீத்த அனைவருக்காகவும் அன்றாடுகின்றோம் நாங்கள் ஜாதி மதம் வேறுபாடுகளை நீக்கி அனைவரும் ஒரே இனத்து மக்களாய் சமத்துவம் ஒற்றுமை நிறைந்த மக்களாக வாழ வரம் வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் மன்றாட்ட விண்ணேற்பு மனிதராகிய நாங்களும் ஒரு நாள் செல்வோம் என்ற நம்பிக்கையை எங்கள் மனங்களில் விதைக்கின்றது அந்த நம்பிக்கையோடு நாங்கள் எங்கள் தவறான பாதைகளை மாற்றி அமைத்து அன்னை மரியாவை போல் என்றும் இறைவனுக்கு ஏற்படிகளாக வாழ வரம் தர வேண்டும் என்று இறைவா துன்புறும் ஏழை எளியோரை கடை கண்ணோக்கியும் அடிப்படை வாழ்வாதாரம் கூட இன்றி அல்லலும் இவர்களின் நாட்டின் நலனை கருத்தில் கொள்ளாமல் இந்தியாவை இன்னும் ஏழை நாடாகவே மாற்றும் உயர்குடி மக்களின் மனத்தை மாற்றியருள வேண்டும் என்று இறைவா உம்மை